ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறு கிளியே சீரியலோட ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், சித்ராவுக்கு வந்து கல்யாணம் பண்ண ஒரு ஏற்பாடு செய்கிறாங்க. அதாவது சித்ராவை வந்து படிக்க வைக்கக்கூடாது, அதாவது சித்ரா இதுக்கு மேலேயும் படித்தா எங்களுக்கு தான் நல்லமில்லை என்று சொல்லி கிருபா யோசிக்கிறாரு. ஏன்னு சொன்னால் கிருபாவுக்கே தெரியுது, என்ன சொல்கிறது, பொம்பளை பிள்ளைகள் வந்து படித்து வாழ்க்கையில் முன்னேறினா அவங்க தங்களோட முடிவில் தாங்க எல்லாமே செய்யலாம்ன்ற ஒரு முடிவுக்கு எல்லாருமே ஆளாகிடுவாங்க. இந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைகள் யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. அப்போ சித்ராவை வந்து படிக்க வச்சா சித்ரா வந்து அப்பான்ற ஒரு சொல்லு கேட்காம தானண்ட இதில் வந்து ஆட வலிக்கிட்டுடுவாள் என்றதுக்காக சித்ராவை படிக்க வைக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவு எடுக்கிறார். அதுக்கு பிறகு வந்து சித்ராவுக்கு வந்து ஒரே சவா கல்யாணத்தை செஞ்சு வைப்பாங்க. கல்யாணம் செஞ்சு வச்சா பேசாமல் இருப்பாதானே என்று போட்டு முதலும் ஒரு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சுருப்பார். முதல் வந்து என்னென்னு சொன்னால், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பொம்பளை என்ன படிச்சிருக்கிறாங்க, எங்களோட பையன் வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறாரு, உங்களோட பொண்ணு இவ்வளோ தானே படிச்சிருக்கிறாங்க, சரி ஓகே பிரச்சனை இல்லை, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க வைக்கிறேன்னு சொன்னால் ரெண்டு பேரும் வேலை பார்த்தது தான் இந்த காலத்தில் வாழலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ கிருபாக பாரு, நம்ம வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போய் நீ என்ன வேலை வாங்க போகிற, அதாவது பொண்டாட்டி உழைச்சிருந்தா தான் நீ சாப்பிடலாமன்ற மாதிரி இருக்கிறியான்னு சொல்லி அந்த சம்மந்தத்தை குழப்பியிருப்பாங்க. இப்போ என்னென்னு சொன்னால், கிருபாவும் திவாகரும் வந்து என்ன முடிவெடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு ஏற்ற மாதிரி பொம்பளைங்க வந்து புருஷன் அதாவது ஆணாதிக்கத்துக்கு கீழே தான் இருக்கணுமெண்டு ஒரு ஃபேமிலி இருப்பாங்க தானே, அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருந்து மாப்பிள்ளை எடுப்போம்ன்ற ஒரு பிளானில் தான் இப்போ வந்து அப்படி ஒரு மாப்பிள்ளையை தான் பார்த்து வச்சிருக்கிறாங்க. அப்போ சித்ராவுக்கு வந்து கல்யாணம்னு சொல்லி புடவையும் கொடுத்து மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை பார்க்க வாராருன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் சித்ரா வந்து கதவை சாத்தி போட்டு ஏதோ ஒரு முடிவெடுக்க போகிறேன்னு போட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சீரியலில் வந்து சித்ரா வந்து எப்படின்னு சொன்னால், சரி இவங்களோட பேச்சு யார்கிட்டையும் யார் பேச்சும் கேட்க வேணாம் வண்டி போட்டு இந்துவோட பேச்சு கேட்டு நடந்த சித்ரா வந்து என்ன சொல்கிறது படிப்பா. இல்லாட்டிக்கு வந்து சித்ராவுக்கு வந்து இப்போ களவா படிக்க வச்சு அங்கே படிக்க போகிற இடத்துல ஒரு லவ் வந்து அப்படி அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் கல்யாணம் செஞ்சு இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி அப்படி ஒரு சீன் இருந்தாலும் நல்லா இருக்குமே சொன்னால், இவங்களுக்குள்ளேயே இருந்து கொத்தடிமை மாதிரி இருக்கிற மாதிரியே சீனை கொண்டு போகாமல் கொஞ்சம் என்ன சொல்கிறது சித்ராவும் போல்டாக முடிவெடுக்கிற மாதிரி ஒரு சீனை கொண்டு போனால் நல்லா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போங்க.